வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தசராவை எதிர்நோக்கி நம்மள நிறைய பேர் ஆவலோடு காத்திருக்கிறோம். ஆனால் கடந்த ஆண்டு தசராவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தசராவில் உங்களுடைய தசரா குழுவில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வீடியோவாக பதிவு பண்ணுங்கள், தசரா பற்றி நிறைய இன்னும் பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தசராவில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள், ஒவ்வொரு ஆண்டுமே ஏகப்பட்ட சுவாரஸ்ய நிகழ்வுகள், சில த்ரில்லிங்கான விஷயங்கள்னு பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். எப்போவுமே மாலை போட்ட சாமிமார்கள்லாம் ராத்திரி பன்னெண்டு மணி வரை கடந்து கதை பேசிக்கிட்டே இருப்போம். அதே போல தான் இந்த ஆண்டும் ராத்திரி வந்து காப்பி போட்டு குடிச்சிக்கிட்டு, ஏன்னா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், தூங்க மாட்டோம். காப்பி போட்டு சுக்காப்பி அல்லது ஏதாவது ஒரு காப்பியை போட்டு குடிச்சிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருப்போம். தம்பி சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க, தம்பி கிஷோர் முருகன், அப்புறம் முருகன் சொல்லிட்டு சென்னையிலேருந்து ரெண்டு சாமிகள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கே நல்லா தெரியும். தூங்கிட்டு இருக்கிறவன் கூட முழு எலும்பி உட்காந்து கதை கேட்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருப்பான். அந்த மாதிரி முந்தைய ஆண்டுகளில் நடந்தது அல்லது நேற்று நடந்தது, இரவு பூஜையில் நடந்ததுன்னு எதையாவது பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்வுகள் வந்து நிறைய இருக்குது. முதல் நாள் சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மஞ்சப்பால் நிகழ்வு. அதாவது கொடியேற்றத்திற்கு முந்தைய நாள், நம்ம பறையில் எப்போவுமே கொடியேற்றத்திற்கு முந்தைய நாள் இரவு பதினொன்று ஐம்பது பன்னிரெண்டு மணி அந்த மாதிரி மஞ்சப்பால் வச்சு பூசை வைப்போம். அந்த மஞ்சப்பால் பூசையில் வந்து கும்பம் எடுக்கக்கூடிய சாமியாடிகள், இப்போ நம்ம மூணு கும்பம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மூணு கும்பம் எடுக்கக்கூடிய சாமியாடிகள் கண்டிப்பாக மஞ்சப்பால் குளிக்கணும் அப்படிங்கிறது நம்ம செட்டில் வந்து கடந்த ஒரு சில வருஷங்களாகவே நம்ம வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறைன்னே சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சப்பால் வச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம அன்னைக்கு தான் ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினோரு மணி வாக்கில் தான் காளிப்பறைக்கு நான் வந்து சேர்ந்துருக்கிறேன். ஒரு ஒம்போதே முக்கால் பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்தோம். குளிச்சுட்டு வீட்டில் அம்மா அப்பாட்ட பேசிட்டு நேராக காளிப்பறைக்கு வந்துட்டேன். என் மனைவி எங்கள் குழந்தையெல்லாம் போய் பார்க்கவே இல்லை. குழந்தை பிறந்து அப்போ தான் ஒன்றரை மாதம் தான் இருக்கும். என் மனைவிக்கும் ஒரே ஊர் தான். ஏன்னா அங்கே போயாச்சுன்னா இன்னும் நேரம் ஆகும், அப்புறம் நேராக பன்னெண்டு மணிக்கு பூஜைக்கு போன மாதிரி இருக்குமேன்னு சொல்லி காளிப்பறைக்கு வந்தேன். வந்து பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு, அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு, காளிப்பறைக்குள்ளே வந்து காளிகளெல்லாம் நல்ல மாதிரி கும்பிட்டுட்டு, எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் பசங்க ஏற்பாடுகள்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு பையனையும் மனைவியும் பார்த்துட்டு வரப்பான்னு வீட்டுக்கு வந்தேன். பிள்ளைகளை பார்த்துட்டு டக்குன்னு வேகமாக வந்துட்டேன். வந்து மஞ்சப்பால் ஏற்றுறோம். மனசுக்குள்ளே ஒரே பதட்டம். இந்த பக்கம் ஒரு சில சாமியார்கள்லாம் அருளாட்டம் ஆரம்பிச்சிட்டு நமக்கு மாலை போடணும் அப்படின்னு நினை, ஏன்னா சவுதியில் இருக்கும்போதே விரதம் ஆரம்பிச்சிட்டோம். போன உடனே போய் மாலை போடணும்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ராத்திரி ஆகிட்டேன், இனி ஒரேடியாக நாளைக்கு காலையிலே கடற்கரையில் வச்சு போட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு மாலையும் போடலை. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு கும்பத்தில் நமக்கும் ஒரு கும்பம் கிடச்சிருக்குது. நம்ம செட்டில் வந்துட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே மஞ்சப்பால் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு முறை கூட நம்ம வந்துட்டு மஞ்சப்பால் குளித்ததே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். நம்ம சில தருணங்களில் அஞ்சாம் திருவிழா தசராக்கு தான் வருவேன். சில தருணங்களில் சாமிமார்களை பிடிக்கிறது வைக்கிறதுன்னு அதிலே கரெக்டாக இருக்கும். அது போக கும்பம் எடுக்கக்கூடிய சாமிமார்கள் தானே கட்டாயம் மஞ்சப்பால் குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் அப்படி அப்படியே தள்ளி போயிடுச்சு. இந்த முறை நம்ம மஞ்சப்பாலுக்கு அங்கே இருக்கிறோம், மஞ்சப்பாலுக்கு தீ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மனசுக்குள்ளே ஒரே பதட்டம், ஐயோ நமக்கும் பேர் வந்திருக்கே, கட்டாயம் மஞ்சப்பால் குளிச்சாகணும், மூணு வருஷத்துக்கு அப்புறம்தான் வேடம் போட போகிறோம், இன்னும் மாலையே போடலை, அருள் எப்படி அம்பாள் தந்துருவா, அந்த மஞ்சப்பால் குளிக்கக்கூடிய அந்த அனுபவம் அந்த அருள் எப்படி இருக்குன்னு தெரியலையே, லேசாக அருள் விலகிட்டுனாலும் கை சுட்டுட்டு வச்சுட்டுன்னு பல எண்ண ஓட்டங்கள் மனசுக்குள்ளே ஓடுது. என்னதான் நம்ம பக்தியாக நல்ல மாதிரி விரதம் இருந்தாலுமே மனசுக்குள்ளே பல எண்ண ஓட்டங்கள் ஓடும் இல்லையா, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ சாமிகிட்ட போய் என்ன இது இது ஒரு புதுசாக இருந்த மாதிரி இருக்க சாமியை ஏதோ பதட்டத்தை கொடுத்த மாதிரி இருக்குது, அப்படிலாம் எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாமே உன் அருள் தான், உன் அருள் இல்லாமல் ஒன்றும் இல்லை, அதுதான். அதனால் நீ வந்து பல தருணங்கள் அருள் தந்திருக்கிற வச்சிருக்கிற, ஆனால் இது ஒரு ரொம்ப முக்கியமான தருணம், நீ வந்து இன்னும் மாலை கூட போடலை, உன் அருள் இருந்தால் தான் சாத்தியம்மான்னு சொல்லி உள்ளே போய் மனசில் வேண்டிக்கிட்டு மறுபடியும் இங்கே வந்து தீ போட்டுட்ருக்கேன். ஒரு ஒரு சாமிமார்களும் சாமியாடுதாங்க. திடீர்னு ஒரு சாமி வந்து நம்மளை கூப்பிடுதாரு, ஏதோ எதுவும் நமக்கு எதுவும் சொல்லுதாரு போல், மாலை போடலப்பா, மஞ்சப்பால் குளிக்க வேண்டாம்ப்பா, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களோங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு போய் நிற்கேன். சாமியை வந்துட்டு ஆனால் இந்த மாதிரி மஞ்சப்பால் முத முதல்ல குளிக்க போகிறேன்னா ஒரு பதட்டமாகவே இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நம்மளே அந்த பதட்டத்தில் தானப்பா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிற சாமிகள்கிட்ட கேளுப்பா, ஏதாவது திருநீர் போட்டு விடுவாங்க, கவலைப்படாதப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாலை போட்டு இத்தனை நாளாக விரதம் இருந்துட்டு இருக்கேன், இப்படி இந்த சிந்தனை வரலாமாப்பான்னு நம்ம ஒரு உற்சாகப்படுத்தும் விதமாக நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளேயே அந்த ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா நம்ம அருளாட்டங்கிறது எல்லாருக்கும் அருள் வரும், மாலை போடாதவங்களுக்கு கூட திடீர்னு அருள் வரும்னு வைங்களேன். ஆனால் அந்த பூக்குழி இறங்குது, மஞ்சப்பால் குளிக்கிறது அப்படின்னு வரும்போது தான் ரொம்ப பதட்டமாக இருக்கும். சாமி விலகிட்டுன்னா என்ன செய்ய, கை பொத்துருமே, சாமி விலகிட்டுன்னா கால் பொத்துருமே, அந்த மாதிரிலாம் பல எண்ண ஓட்டங்கள் ஓடும் இல்லையா? அப்போ நமக்கு அதே மனநிலை தான் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மூத்த சாமி அடிங்கிற முறையில் சாமி அப்படிலாம் நினைக்காதீங்க, சரி ரொம்ப பதட்டமாக இருக்குன்னா சாமி ஆடிக்கிட்டு இருக்கிற சாமிகிட்ட திருநீர் போட சொல்லுங்கள், நல்ல மாதிரி இருக்கணும்னு சொல்லுங்கள். சாமி என்ன ஏதுங்கிறத பார்த்து நான் இருக்கேன்ப்பா, அருள் தருவோம்ப்பா, நீ மஞ்சப்பால் குளிப்பான்னு சொல்லி உத்தரவு தந்துச்சுன்னா அவள் அருள் தருவாப்பா, கவலைப்படாதீங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வேப்பிலையை முக்கி சாமிக்கிட்ட கொண்டு வச்சிருங்க, சாமி ஏற்றுக்கிடும், அதனால் கடந்து குழம்பாதீங்க, உங்களுக்கு மனசுக்குள்ளே எப்படி இருக்குது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் காளிப்பறைக்குள்ளே உள்ளே வந்துட்டு அந்த சாமிக்கு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து மறுபடி மஞ்சப்பாலுக்கு தீ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தீ போட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே என்ன ஓட்டங்கள் ஓடுது, நம்ம இப்படி நினச்சா இன்னொரு சாமியும் அப்படிலாம் நினைக்குது, அம்மா தாயே அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் அருள் தரும் முத்தாரம்மா அருள் தரணும், எல்லாம் சிறப்பாக நல்ல மாதிரி இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த அக்னிக்கு அக்னியை மஞ்சப்பாலுக்கு தீயை போட்டுக்கிட்டே காளிப்பறையை பார்த்து வேண்டிக்கிட்டே தீயை போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே இந்த சாமி நம்மக்கிட்ட கேட்ட சாமிக்கு அருள் வந்து அருளாட ஆரம்பிச்சாச்சு. இங்கே இங்கே மஞ்சப்பாலும் பார்த்தீங்கன்னா பொங்க போகுது. பூசையை வச்சோம், மஞ்சப்பால் பொங்கிச்சு. எப்பவும் போல் முதல் சாமியாடி அம்மன் வேடத்துக்கு ஆடக்கூடிய பக்தர் இப்போ வந்து சுடுகாட்டு காளிக்கு மாறிட்டாப்புல. அவங்க வந்து மஞ்சப்பால் எப்பவும் போல் ஜம்முன்னு எடுத்து மஞ்சப்பால் குளித்தாங்க. அதுக்கு அடுத்ததான் அடுத்த சாமியும் வந்து மஞ்சப்பால் குளித்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எப்போ அருள் வந்தது, நம்ம எப்போ மஞ்சப்பால் குளித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு பிறகு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வீடியோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா தாயே கோடான கோடி நன்றி அம்மா, நல்ல மாதிரி பூசையை ஏற்றிருக்கம்மா அப்படின்னு சொல்லி சாமிக்கு நன்றி சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி மஞ்சப்பால் பூசையெல்லாம் முடியும் போதே பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மூணு மணி வரைக்கும் கடந்து கதை பேசிக்கிட்டு கிடந்தோம். தேங்காய் படப்பில் வச்ச தேங்காய் எல்லாம் உடச்சி சாப்பிட்டுக்கிட்டு பழமெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு, எப்பா காலையில கும்பம் எடுக்க போகணும்ப்பா அப்படின்னா யாருக்கும் தூங்க மனசு இல்லை. ஏன்னா அதெல்லாம் எடுத்துடலாம் சாமி, என்ன சாமி நம்ம செட்டுக்கு இது என்ன புதுசாக சாமி, அதெல்லாம் ஜம்முன்னு காலையிலே ஒம்பது மணிக்கு வண்டி கிளம்பிடலாம் சாமி, கும்பம்லாம் எடுக்கலான்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கதை பேசிக்கிட்டு அந்த சுவாரஸ்ய தருணங்கள் ஒவ்வொரு இந்த சாமிக்கு அருள் வரும்போது இப்படி இருந்தது, இந்த சாமி மஞ்சப்பால் குளித்ததும் அந்த சாமிக்கு வந்து தண்ணி ஊற்ற போனோம், அதுக்குள்ளே இன்னொரு சாமி மஞ்சப்பால் குளித்து அந்த சாமி குளிக்கும்போது தெரிச்ச மஞ்சப்பால் தண்ணி ஊற்ற வந்த சாமி மேலே பட்டுச்சு, அவங்க தண்ணி ஊற்றாமல் அப்படின்னு ஏகப்பட்ட அதில் நடந்த ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களையும் பேசும்போது அது ஒரு அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. எனக்கு இந்த நிகழ்வு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. ஏன்னா நம்ம அருளாட்டம் அப்படிங்கிறது அது வேற, அது அல்லாது முதல் முறையாக மஞ்சப்பால் குளிக்கும்போது நம்ம எவ்வளோதான் பக்தியாக விரதம் இருந்தாலும் ஒரு பதட்டம், அந்த ஒரு எதிர்பார்ப்பு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே ரொம்பவே இருந்து ஒரு பதட்டமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அம்பாள் அதை சிறப்பாக நடத்தியிருக்கிறா அப்படிங்கிறத வீடியோ மூலமாகவும் நண்பர்கள் எல்லாம் சொல்லும் போதும் சாமி பானையை தூக்கவே விட விடலை. அதுக்கப்புறம் சாமி ஒவ்வொரு இந்த சாமியை பிடிச்சா அந்த சாமி வந்து மஞ்சப்பாலை குளிக்குது, முன்னாடிலாம் மூணு முக்கு முக்குனா சாமியாகவே போயிடும், இந்த திருப்பு எந்த சாமிகளுமே அப்படி பானையை விட்டு நகண்டு போகலை, இனிமே வந்துட்டு பெரிய வார்ப்புல தான் போடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். இதில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, காளி பூஜை அன்னைக்கு காளியே சொல்லியாச்சு, இனிமே வந்துட்டு வார்ப்புல மஞ்சப்பால் வைங்கப்பா அப்படின்னு சொல்லி. இது வந்து முதல் நாள் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதை உங்களோட இன்னைக்கு இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். இன்னும் நிறையா சுவாரஸ்யங்கள் இருக்குது. அன்னதானம் செய்யும்போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அப்புறம் பூஜை வைக்கும்போது நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்னு அதையெல்லாம் வரும் நாட்களில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.